நடிகர் சங்க தலைவர் நாசர் முஸ்லீம் தெரியும் உங்களுக்கு. அந்த அணிக்கு எதிராக சிலம்பரசன் குரல் கொடுத்தார். ஆகவே இன்று அவர் மீது ஒரு சூது வலை பின்னப்படுகிறது. நீங்க எல்லாம் விவரம் தெரிஞ்சவர்களாம், ஒன்றும் புதுசா ஒன்றும் சொல்ல போறதில்லை. ஒரு படத்துல அந்த பாடல் இல்லை, ஆபாச பாடல் இல்லை, படத்துல இல்ல, ஆடியோ வரல, வேற எந்த வகையிலும் இல்லை. அது நண்பர்களா சேர்ந்து ரூம்ல அரட்டை அடிச்சிட்டு இருக்கும்போது வந்திருக்கு. எத்தனையோ வருது. நாங்க எங்க என் வயசு ஆளுங்கெல்லாம் ரூம்ல இருக்கும்போது என்னென்னமோ பேசுவோம். அதை போட்டோ பிடிச்சிட்டு வெளியில வந்து போட்டு ஏதோ இந்த நாட்டுல பெரிய அளவுல நடந்து போன மாதிரி பரபரப்பு ஏற்படுத்துறாங்க. அப்படி இவர்கள் பெண்ணியவாதிகள், இவர்கள் உண்மையிலேயே ஆபாசத்துக்கு எதிர்ப்பவர்கள் என்றால் சகோதரர்களே, நடிகர் kamalhaasan நாக்கு எந்த நடிகை உடம்புல படாத இடம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். நடிகர் kamalhaasan நாக்கு எந்த நடிகை உடம்புல எந்த இடத்துல படல? இதை விட ஒரு ஆபாசம் வேணுமா? பாட்டு என்ன பாட்டு, லேசான பாட்டா வருது இன்னைக்கு. எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி? ஆராய்ச்சி பாருங்க, எங்க போய் ஆராய்ச்சி பண்றாரு வாலி. எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி? அப்ப இந்த பெண்ணியவாதிகளா அன்னைக்கு உங்க அக்காவும் தங்கச்சியும் எப்படி சமைஞ்சாங்களோ அப்படி தாண்டா நாங்களும் சமைஞ்சோன்னு விளக்கமாத்த கையில எடுத்திருந்தா அடுத்த பாட்டு டாடி மம்மி வீட்டுல இல்லைன்னு தில்லானா பாடுவாங்களா? கல்யாணம் தான் கட்டிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? இது எவ்வளவு பெரிய பண்பாட்டு பாட்டு. இந்த பாட்டெல்லாம் வரும், டிவியில வரும். நம் குடும்ப பொம்பளை பிள்ளைங்க இதை கட்டிட்டு ஓடி போலாமா, இல்ல புள்ள பத்திட்டு கட்டிக்கலாமான்னா வீட்டுல உள்ள பிள்ளைங்க பாடும். இதெல்லாம் இந்த பெண்ணியவாதிகளுக்கு கோபம் வரல. இன்னைக்கு மட்டும் திடீரென்று கோபம் வருதுன்னு சொன்னா ஒரே விஷயம்தான், டிஆர் குடும்பம் இந்து குடும்பம்.